சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து நிலக்கரி இறக்குமதி செய்ய போவதா சொல்கிறாங்களே, இதில் என்ன சார் புதுமை இருக்குது?
பட் இதில் எது புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பல நாட்டிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம். அமெரிக்காலேருந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம், சைனாலேருந்து பண்ணிகிட்ருக்கோம், ரஷ்யாலேருந்து பண்ணிகிட்ருக்கோம், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வந்து இதில் என்ன புதுமை அப்படின்னு கேட்குறீங்கன்னா, முன்னாடி வந்து ஒன்லி வயா ஷிப்பு தான் வரும், சி மூலியமாக தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆகும். சூயஸ் கால்வாய் வழியாக போயிட்டு வந்து அங்கங்கே போர்ட்டில் நின்று அங்கே என்ட்ரி போட்டு எக்ஸிட் பண்ணி வரும். இது வந்து சேரத்துக்கான நாள் அதிகம், அதே சமயத்தில் அதுக்கான செலவும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா தரை வழியாக கொண்டு வருவாங்க. எங்கே? ரஷ்யாவிலேருந்து ஈரானுக்கு, ஈரான்லேருந்து கப்பல் வழியாக இந்தியாவுக்கு கொண்டு வந்துருவாங்க. இது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாளும் முப்பது சதவீதம் மிச்சமாகுது. அப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா இப்போ வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே இங்கே நிலக்கரி வந்து சேர்ந்துருது. ரெண்டாவது ஆகக்கூடிய செலவும் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் தான். முன்னாடி என்ன செலவாச்சோ அதை விட நாற்பது பர்சன்ட் தான் இப்போ வந்து செலவாகுது. இது வந்து ஸோ இது வந்து முன்னாடி russia இந்தியா ரெண்டு அக்ரிமெண்ட் தான் இருக்கும். அமெரிக்காவில் வாங்கினீங்கன்னா அமெரிக்கா இந்தியா அந்த ரெண்டு அக்ரிமெண்ட் தான் இருக்கும். பட் இப்போ இதில் வந்து என்ன ட்ரை அக்ரிமெண்ட்டு, ட்ரைபாட் அக்ரிமெண்ட் சொல்லுவாங்க. என்னன்னா russia ஈரான், ஈரான் இந்தியா மூணு பேரும் மூணு பேருக்கும் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் நிலக்கரியை வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குவோம், உங்கள் ரயில் வழியாக வந்து உங்களுடைய போர்ட்டுக்கு வரோம், நீங்கள் அங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி மூணு பேர் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இது பண்ணியிருக்காங்க. இதனுடைய பர்பஸ் வந்து நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு வந்து இது புதுசாக இதுக்கு ஒரு காரிடாரே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. International North South Transport Corridor I N S T C அப்படின்ட்டு இது புதுசாக உருவாக்கப்பட்டது. இதை மூலமாக பண்ணுறதுனால நிறைய நமக்கு வந்து நேரமும் பணமும் மிச்சமாகுது.
இதை தானே சார் நம்ம பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு வந்துட்ருக்கோம்.
இது பல வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நான் சொன்னது தான். முன்னாடி வந்து இப்போ க கடல் வழியாக பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே டாலரில் தான் வாங்குவோம். இந்த மாதிரி பல இருந்தது, பல விஷயங்கள் இருந்தது. இது போயிட்டே இருந்தது. இதில் ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு. அது கூட எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து அமெரிக்காலே வாங்கிட்டு இருக்கோம், சைனாலே வாங்கிட்டு இருக்கோம், ரஷ்யாலே வாங்கிட்டு இருக்கோம். இப்போ அமெரிக்கா என்ன ஆகுதுன்னா, அப்பப்போ நம்ம வந்து ஏதாவது பொருளாதார தடை, நாம வந்து ஒரு வெளி மா அண்டை நாடோட ஏதாவது பேசுகிறதோ, ஏதாவது உறவு வச்சுக்கிறதோ, ஏதாவது பண்டமாற்று முறை பண்ணுறதோ, வியாபாரம் பண்ணுறதோ, இறக்குமதி ஏற்றுமதி பண்ணும்போதோ, அந்த நாட்டோட சில நாடை வந்து சண்டை ஏதோ ஒரு உள்நாட்டு பிரச்சனையோ இன்டர்னல் இஷ்யூ ஏதோ இருக்கும். அப்போ உடனே என்ன பண்ணும், அமெரிக்கா வந்து பொருளாதார தடையை விதிச்சிடும். russia மேலே அமெரிக்கா வந்து பொருளாதார தடை பல ஆண்டுகளாக இருக்குது. அப்படிங்கும்போது நாம் ரஷ்யாலேருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நம்ம எங்ககிட்ட தான் வாங்கணும், நீ எங்ககிட்ட வாங்காம எதிரி நாட்டுக்கிட்ட வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நான் சப்ளை பண்ண மாட்டேன், இப்படிலாம் பல இடையூறுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் சரி அமெரிக்காவும் இது பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தைரியமாக முடிவெடுத்து பரவாயில்ல, நீ எங்கள் மேலேயே பொருளாதார விதிச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் ரஷ்யாவில் வாங்கிப்போம் அப்படிங்கிற ஒன்று. இன்னொன்று, இதில் ஒரு ஈரானையும் கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு ஏன்னா ஈரான் அமெரிக்காவுக்கு ஈரான் ஆகாது, ஈரானுக்கு அமெரிக்கா ஆகாது. அதனால நம்ம நியர்பை இந்த பசிபிக் பெருங்கடல் நம்ம இருக்கோம் இல்லையா, அதில் ஒரு அண்டை நாடோட ஒரு ஒற்றுமையோட உறவோட இருந்தோம்னா வியாபாரத்துலையும் சரி எல்லாத்துலேயும் நாளைக்கு நம்ம சப்போர்ட்டாக இருப்பாங்க பொருளாதார தடை வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மூன்று நாடு உறவு. ஸோ அதனால் russia நம்ம வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் யாரையும் நம்பியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டது.
இது விஷயமா இருக்கிற புரிந்துணர்வு மோடி ஆட்சியில் தான் உருவாச்சுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
மோடி ஆட்சியில் தான் இப்போ உருவாச்சு நம்ம சொல்லலை, ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் உருவாகலை அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்ல முடியும். இது எப்போ உருவாச்சுது அப்படின்னு சொன்னால், இந்த INSTC எப்போ போட்டாங்கன்னா, வாஜ்பாய் இருந்தார் இல்லையா ரெண்டாயிரத்தி ரெண்டில், அப்போ கூட நம்ம மேலே ஒரு பொருளாதார இதில் போட்டார் அமெரிக்கா. அப்போ தான் அவர் என்ன பண்ணார், இது மாதிரி ஒருத்தர் நம்பி நம்ம இருக்கக்கூடாது, அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடாது, russia வந்து நம்ம அந்த காலத்தில் இந்திரா காந்தி காலத்திலேயே உங்களுக்கு தெரியும், ஒரு இந்தியா வந்து ரஷ்யாவோட ஒரு நல்ல உறவை வச்சுட்டு இருக்கோம். அதனால வந்து நம்ம வந்து இதை வந்து நல்ல உறவாக கொண்டு போகணும், அமெரிக்கா நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போ போடப்பட்டது தான், அப்பயே பேசப்பட்டது தான் ஈரானோட. பட் அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்துடுச்சு. அப்போ வந்து வாஜ்பாய் அரசு வந்து கலைக்கப்பட்டுடுச்சு, ஆட்சி பலம் இல்லாதனால கலைக்கப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டாங்க. காங்கிரஸ் எதை தான் பண்ணியிருக்காங்க, எதுவுமே பண்ணது கிடையாது, தாங்களாகவும் பண்ணுறது கிடையாது, எதிர்கட்சி கொண்டு வந்தது நல்ல திட்டங்களையும் அது எடுக்கிறது கிடையாது. அதனால அவங்க எதுவுமே பண்ண வேண்டாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா மோடி ஆட்சியில் தான் இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பல திட்டங்கள் சொன்ன நான் லாஸ்ட் டைமே பேசியிருக்கோம். நாலந்தா பல்கலைக்கழகம் ஆகட்டும், மற்ற விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பழைய திட்டங்கள் என்னென்ன நல்ல திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை வந்து திருப்பி புத்துணர்ச்சி கொடுத்து கொண்டு வராரு. அதில் ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். அதனால் அது மோடி ஆட்சியில் தான் வந்ததுன்னு கிடையாது, வாஜ்பாய் ஆட்சியில் வந்தது. அதுக்கு நிலுவையில் போடப்பட்டது. மோடி ஆட்சி வந்து திருப்பி இதை கொண்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, கொண்டு வந்து கிடையாது, நம்ம வந்து பேசிட்டே இருப்போம். இது வந்து ப்ராக்டிக்கலாக நடந்துருச்சு. இன்னும் நான் ஒன்று இன்னொரு அடுத்த வாரம் பத்து நாளுக்குள்ள வந்து இந்தியா பாம்பே போர்ட்டுக்கு வந்துடும். இப்போ வந்து ரஷ்யாலேருந்து ஈரானோட இதுக்கு வந்துடுச்சு, இது பாந்திரா போர்ட்டுக்கு வந்துடுச்சு. அங்கேருந்து ஷிப்பு மூவ் ஆகி இந்தியாவுக்கு வந்துட்டு கிடக்குது. இது ஒன்று. இதான் இந்த ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பு தான் நம்ம சொல்லணும். இதில் வந்து இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுக்கு வந்து நீங்கள் இதனால என்ன பலன் கூட நீங்கள் கேட்பீங்க. நம்ம வந்து ரஷ்யாலேருந்து வாங்குறோம், இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம், காசு கொடுக்க போகிறோம் அப்படின்னு. இப்போ இதனால ஈரானுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்பீங்க. ஈரானுக்கு என்ன பலன் சொன்னீங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே வந்து பெரிய விளைச்சலோ ஒரு இதுவோ மனிதருக்கு தேவையான மேண்டேட்ரி இதுவோ அங்கே இல்லை. அப்படிங்கும்போது அவங்க வந்து அண்டை நாடை தான் நம்பியிருக்க வேண்டியது. அப்பப்போ அமெரிக்கா வந்து த்ரெட்டனிங் பண்ணி பொருளாதார தேவை வெடிச்சிருது. அதனால் வந்து ஸோ அவங்களுக்கு வருமானமும் வரதில்லை, அந்த மாதிரி இது இல்லை. அதனால் என்ன பண்ணால், இது வந்து லாஜிஸ்டிக்ஸ் பிளேஸாக இப்போ நம்ம இதை பயன்படுத்திக்கலாம், அது ஈரான். அப்போ அது லாஜிஸ்டிக்ஸுங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இன்றைக்கி ஒரு பெரிய வியாபாரம் ஆகி போச்சு. இப்போ சிங்கப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக அவங்களோட வருமானம் பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் தான். இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, அந்த பக்கம் இருக்கிற தென்கிழக்கு நாடுகள் எல்லாம் ஏதாவது பொருள் வரணும் போகணும் அப்படின்னு சொன்னால், ஈவன் அமெரிக்காக்கே போனால் கூட சிங்கப்பூர் போர்ட் வந்து அங்கேருந்து வந்து தான் மற்ற நாடுக்கு போகும். ஸோ அங்கே வந்து பெரிய லாஜிஸ்டிக்ஸுங்கிறது பெரிய இது. அதே மாதிரி ஈரானும் நம்ம வரணும் அதில் அப்படிங்கிறது இது. இதனால் வந்து பெரிய வருமானம் அவங்களுக்கும் உண்டு, நமக்கும் நிறைய பொருளாதார முன்னேற்றம் உண்டு. ஏன்னா செலவு கம்மி பண்ண பண்ண நம்ம நாடு முன்னேறும் இல்லையா, சில இதில் விரயமாக ஆக. அதனால் அது இந்தியாவுக்கும் பலன். அது மாதிரி ரஷ்யாவுக்கும் வந்து நமக்கு இந்தியாவுக்கு கொடுக்குறது ரொம்ப வசதி, நல்ல உறவு. என்றைக்குமே வந்து நம்ம russia கூட எதிர்ப்பாக போனதே கிடையாது. இது வந்து எந்த காலகட்டத்திலுமே நீங்கள் சுதந்திரத்திலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னால நம்ம ரஷ்யாவை எந்த விதத்திலையும் வந்து நம்ம எதிர்த்ததே கிடையாது. அமெரிக்கா பல விதத்தில் நம்ம எதிர்த்துருக்கோம், செயல்பட்டிருக்கோம். நீ பண்ணுனா பண்ணிக்கோ, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு. பட் ரஷ்யாவோட இது அதனால் வந்து நம்மளோட உறவு மேற்படுது, செலவு கம்மியாகுது, நேரம் வந்து விரயம் கம்மியாகுது. அதனால் இது ஒரு நல்ல ஒரு எடுப்பு.